அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to Journey to paradise. இன்ஷால்லா இந்த வீடியோவில் ஒரு சூறாவோட சிறப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு surah நம்ம எல்லோருக்குமே தெரிந்த ஒரு surah தான். நம்ம அன்றாடம் நம்ம வாழ்க்கையிலையும் ஓதக்கூடிய ஒரு surah, நம்ம எல்லோருமே மனனம் செய்திருக்கக்கூடிய ஒரு surah தான். ஆனால் இந்த சூறாவுடைய மகத்துவம் பார்த்திங்கன்னா சுபஹானல்லாஹ், இந்த ஒரு சூறாவை நாம் ஓதி வருவதனால அல்லாஹ்வே நமக்கு பதிலளிக்கிறான். என் அடியான் கேட்பதை நான் அவனுக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ்வே பதிலளிக்கக்கூடிய ஒரு surah. என் அடியான் கேட்டது அவனுக்கு கிடைக்கும் அப்படின்னு அல்லாஹ்வே வாக்களித்த ஒரு surah. அல்லாஹ்வே இந்த ஒரு சூறாவுக்கு பதிலளிக்கிறான். இந்த ஒரு சூறாவை நாம் பொருள் உணர்ந்து நாம் ஓதி வந்தோம் அப்படின்னா இதனுடைய மகத்துவம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரியது. அல்லாஹ்வே பதிலளிக்கிறான். என் அடியான் கேட்டதை நான் அவனுக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அந்த ஒரு சிறப்பான surah என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அது என்ன surah அப்படின்னா நம்ம 5 நேர தொழுகையிலும் ஓதக்கூடிய முதல் surah, surah ஃபாத்திஹா. இந்த ஒரு சூறாவை தான் நம்ம 5 நேர தொழுகையிலும் நம்ம முதல்ல surah ஃபாத்திஹாவை ஓதி தான் நம்ம ஆரம்பம் செய்வோம். ஆனால் நம்ம 5 நேர தொழுகையிலும் இந்த சூறாவை நம்ம ஓதும்போது நம்ம அதனுடைய பொருள் உணர்ந்து ஓதுவோமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதோடு பார்த்திங்கன்னா நம்ம கவனம் சிதறாமல் நம்ம அல்லாஹ்வுடைய முன்னிலையில் நாம் இருக்கோம் அப்படின்னு அல்லாஹ்வை புகழக்கூடிய இந்த சூறாவை நம்ம அதனுடைய மகத்துவத்தை தெரிந்து அதனுடைய பொருளை உணர்ந்து நம்ம ஓதி வந்தோம் அப்படின்னா அல்லாஹ்வே நமக்கு பதிலளிக்கிறான். என் அடியான் கேட்டது அவனுக்கு கிடைக்கும் அப்படின்னு அல்லாஹ்வே பதிலளிக்கிறான். இதை பற்றி ஒரு ஹதீஸ் பார்க்கலாம். அல்லாஹ் கூறியதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தொழுகையை எனக்கும் என் அடியானுக்கும் இடையே இரு பகுதிகளாக பிரித்துள்ளேன். என் அடியான் கேட்டது அவனுக்கு கிடைக்கும். என் அடியான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அனைத்துலகின் அதிபதியான அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று சொன்னால் அல்லாஹ் என் அடியான் என்னை புகழ்ந்து விட்டான் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அர் ரஹ்மான் ரஹீம், அவன் அளவிலா அருளாளன் நிகரிலா அன்புடையோன் என்று சொன்னால் அல்லாஹ் என் அடியான் என்னை துதித்து விட்டான் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். மாலிகி யௌமித்தீன், அவனே தீர்ப்பு நாளின் அதிபதி என்று சொன்னால் அல்லாஹ் என் அடியான் என்னை கண்ணியப்படுத்தி விட்டான் அப்படின்னு அல்லாஹ்வே சொல்கிறான். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் இது எனக்கும் என் அடியானுக்கும் இடையே உள்ளது, என் அடியானுக்கு அவன் கேட்டது கிடைக்கும், என் அடியானுக்கு அவன் கேட்டது கிடைக்கும் என்று அல்லாஹ்வே சொல்கிறான்.
இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலீன். எங்களுக்கு நீ நேரான வழியை காட்டுவாயாக. அவ்வழி உன்னுடைய அருளை பெற்றவர்களின் வழி, உன்னுடைய கோபத்திற்கு ஆளானவர்கள் வழியுமல்ல, வழி தவறியோரின் வழியுமல்ல என்று சொன்னால் அல்லாஹ் இது என் அடியானுக்கு உரியது, என் அடியானுக்கு அவன் கேட்டது கிடைக்கும் என்று அல்லாஹ்வே சொல்கிறான். இந்த ஒரு ஹதீஸ் பார்த்திங்கன்னா முஸ்லீம் என்ற நபிமொழி தொகுப்பில் இடம்பெற்றிருக்கு. இந்த ஹதீஸின் மூலமாக இந்த சூறாவுடைய மகத்துவத்தை பற்றி நாம் தெரிந்திருப்போம். இந்த ஒரு சூறால அல்லாஹ்வே பதிலளிக்கிறான் நமக்கு. என் அடியான் கேட்டது அவனுக்கு கிடைக்கும் அப்படின்னு அல்லாஹ்வே வாக்களித்த ஒரு சூறா. இந்த ஒரு சூறாவை நாம் பொருள் உணர்ந்து நம்ம ஓதி வந்தோம் அப்படின்னா நமக்கு நிச்சயமாக அல்லாஹ் பதிலளிப்பான். நம்ம கேட்டது நமக்கு நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு அல்லாஹ்வே சொல்கிறான். என் அடியான் கேட்டது கிடைக்கும் அப்படின்னு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான சூறாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.